துணிகரமாக எதிர்கொண்டு வெற்றிகரமாக தமிழர் திருவிழா
தமிழரசு கட்சி
இருந்தாலும் அதற்கு இவர்கள் மன்னிப்பு கேட்டு
Good? Yeah, okay. My name is Ian Levitt.
தெரிவு செய்து அனுப்பினாலும் கூட அதனை செலிப்ரேட்
I'm the mayor of
கட்சியாக பிரதேசவாதமாக போகின்றது ஒன்று.
பண்ணுவதற்காக.
இந்த முதலாவது வருடம் வந்து நாங்க கனடிய
இரண்டாவது,
திருவாளர் சீமான் அவர்கள் இங்கே.
தமிழர் பேரவையால.
யுத்தம் முடிவடைந்த பின்னரா, யுத்தம் முடிவடைய முதலா?
தமிழ் மக்கள் ஒரு மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் பொன் பால்ராஜ் அண்ணன் அவர்களுடன் ஒரு நேர்காணலில் உங்களை இணைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் பால்ராஜ் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
நாங்கள் இறுதியாக உங்களுடைய நேர்காணல் ஆனது சமகால அரசியல், அதாவது பாராளுமன்ற தேர்தலை ஒட்டியதான கேள்விகளுடன் உங்களை அணுகியிருந்தேன். உங்களுடன் பேசுவதற்கு நிறைய விடயங்கள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உங்களுடன் பழகிய காலம் பழகிய நேரங்களில் நாங்கள் பல்வேறு துறைகள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றோம். ஆனால் இறுதியாக நான் உங்களுடன் கண்டுகொண்ட நேர்காணலின் பின் அதில் ஒரு கேள்வி, அது தொடர்பான ஒரு கேள்வி, ஒரு கேள்வியில பல கேள்விகள் என்னிடத்தில் வந்து போகின்றது. குறிப்பாக அனகாரிக தர்மபாலா தொடர்பான கேள்வி. அனகாரிக தர்மபாலா அவருடைய அந்த பௌத்த சிங்கள கோட்பாடு இலங்கையை பௌத்த சிங்கள நாடாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு மறைமுகமான சிங்களவர்களின் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய அரசியல் சமய நகர்வுகள் இருந்து வருகின்றது. அதில் அதில் ஏதாவது மாற்று கருத்து இருப்பதாக நான் அறியவில்லை. அதே நேரம் அவருடைய அந்த கோட்பாடு வந்ததன் பிறகு தமிழ் தமிழர்களுடைய தன்னாட்சி, அதாவது தமிழீழம் தொடர்பான விடயம் கதைக்கப்பட்டது. என்னிடம் இருக்கின்ற கேள்வி, அனகாரிக தர்மபால ஆரம்பித்த அந்த பௌத்த சிங்கள நாடு என்ற விடயத்தை அவர்கள் அவர்கள் அடைந்துவிட்ட மாதிரியும், தமிழ் தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற கோட்பாடு அடிபட்டு போய்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு ஆதங்கம் என்னிடத்தில் இருக்கின்றது. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற கோட்பாடு அடிபட்டு சிதையுண்டு போக போவதற்கான காரணம் என்னவாக இருக்கு?
முக்கியமாக அனகாரிக தர்மபாலாவுடைய அந்த சிங்கள மக்களுடைய அந்த காலகட்டத்தை பற்றி ஒருக்கா நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், அப்போ சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய தொழில்நுட்பம், பொருளாதாரம், இவை அனைத்துமே மொழி ஈறாக, மொழி கலை கலாச்சாரம் ஈறாக அவைகள் பின்தங்கியதாகத்தான் இருந்தன. பொதுவாக நீங்கள் நாங்கள் சின்ன காலத்தில் இருக்கிற காலத்தில் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய படங்கள் எம்ஜிஆர், சிவாஜி, எம்ஜிஆர் அவர்கள் ஃபைட் மாத்தியான்னு சொல்ற மாதிரியான எம்ஜிஆர் ரசிக்கிறதும், அந்த மற்றது பாட்டுகள் எல்லாம் பழைய தமிழ் பாட்டிலே இருந்தான் சிங்கள பாட்டுகள், சிங்களத்துக்கு ஒரிஜினாலிட்டி இல்லாத அப்ப அப்படி இருக்கு.
ம். தற்பொழுதும் அப்படியான நிலைமைகள் இருக்கின்றது.
ஆனால் அதை தாண்டது தான் அவர்களுடைய. அப்ப அனகாரிக தர்மபாலா பல விஷயத்தை பற்றி அவர் அவையல் யோசிச்சிடும். அதை அவைன்ற பக்கத்துல பாക്കേக்க சிங்கள சமூகத்தை தட்டி எழுப்ப வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறதை அவர் உணர்ந்தார்.
ம். ம்.
அந்த தட்டி எழுப்புறதை அந்த அவரை தட்டி எழுப்பி அவர்களை ஊக்கப்படுத்தி எங்களுக்கு ஒரு அடையாளம், எங்களுக்கு ஒரு மொழி, எங்களுக்கு கொண்டு ஒரு கலாச்சாரம், இவை அனைத்தையும் நாங்கள் உருவாக்க வேணும் என்ற என்ற முனைப்பு தான் அதனுடைய அடிநாதமாக அங்கே இருந்தது.
ம். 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 ம்.
அதே நேரம் அந்த பௌத்த மதம், பௌத்த மதத்துக்கு எதிரான பிரச்சாரங்கள் இந்தியாவிலே, மற்ற நாடுகளிலே, மற்ற நாடுகள்னா இந்தியாவிலேயும் தம் எங்களோட தமிழ் பகுதிகளிலேயும் கூட அப்படி இருந்தன தான். அப்ப இவை அனைத்தையும் அவர்கள் பார்த்து போட்டு இந்த சிங்கள மக்களை தட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருந்தது.
ம்.
அதே நேரம் தமிழ் மக்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், தம் சிங்கள மக்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி நீங்கள் பார்க்கலாம், முழு அலுவல்களும் யாழ்ப்பாணத்திலே இருந்து போனவர்கள், மட்டக்களப்பிலிருந்து போனவர்கள்லாம் எல்லா டிபார்ட்மெண்ட்டுகள்லேயும் வேலை செய்கிற ஆட்களாக இருந்தவர்கள், வைத்தியர்கள் என்றா பொறியியலாளர்கள் என்றா.
Yeah. நான் கொழும்பில் வேலை செய்த காலத்தில் அறிந்தேன், அதாவது திங்கட்கிழமை எப்பொழுது அந்த யாழ்தேவி ரயில் கொழும்பு நோக்கி வரும் என்று பார்த்து கொண்டிருப்பார்களா?
நிச்சயமா முழு நிர்வாக அரச நிர்வாகம் தமிழர்கள் கையிலே இருந்தது.
ம்.
அப்ப இதை நீங்கள் ஒரு சிங்களவராய் பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதும் பார்க்க தவறுற ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்த பக்கத்து நியாயத்தையும் காரணங்களையும் நாங்கள் பார்த்தா தான் எங்கட பக்கங்களை நாங்கள் சீராக்கி கொள்ளலாம்.
ம்.
அப்ப சிங்கள பக்கத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது தமிழர்கள் இப்படியான ஒரு வலுவான பொருளாதார கல்வி அறிவு தங்களுடைய இலங்கை தீவியை காங்கேசன்துறையிலிருந்து களுத்துறை வரையில வியாபாரங்களை இவர்களாலே செய்தார்கள்.
ம்.
அப்ப இந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒரு மாற்றத்தை வேணும் என்ற அந்த சிங்கள இனத்தை தட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருந்தது. இதே நிலை தமிழ் மக்களுக்கு இருக்குமா இருந்தால்
ம். ம்.
எங்கள்கிட்டையும் இப்படியான கோட்பாடுகள் உள்ளவர்கள் வந்து அதை செய்வார்கள்.
ம்.
கிட்டத்தட்ட எங்களுக்கும் அதே தான் நடந்தது பிற்காலத்தில்.
ம்.
அப்ப அந்த இதை சிங்கள பேரினவாதத்தை பயன்படுத்தி, அது மாத்திரமல்ல, இலங்கையில ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டுமா இருந்தால், இலங்கையில ஒரு ஒரு பாராளுமன்ற அரசாங்கம் உருவாக்க தமிழர்களுடைய பங்கு மிக முக்கியமானதா இருந்தது.
ம். ம். ம்.
அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, எஸ்எல்எஃப்பி, முன்னர் உங்களுக்கு தெரியும் எல்எஸ்எஸ்பி என்று சொல்லி பீட்டர் கெனமன், என்ன பெறாண்ட கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, பீட்டர் கெனமன் கட்சி, இந்த கட்சிகள் எல்லாம் இருந்தன.
ம். ம்.
ஆனால் ஒரு அரசாங்கத்தை அமைக்கிறதற்கு தமிழர்களுடைய கூட்டு தேவைப்பட்டது. அந்த காலத்துல தமிழரசு கட்சி வலுவாக இருந்தது.
ம். ம்.
எங்க தமிழ் எம்பிக்கள் கிழக்கு மாகாணத்தில் உட்பட, யாழ்ப்பாணம் வடமாகாணம் கிழக்கு மாகாணம் உட்பட உங்களுக்கு எம்பி தேவநாயகத்தை தெரிஞ்சிருக்கு, கல்குடா எம்பி தேவநாயகம், நேமிநாதன் என்று சொல்லி திருகோணமலை, திருகோணமலையில திருகோண மட்டக்களப்பிலே ரெண்டு தமிழ் எம்பிக்கள் வரைவினா அது மல்டிபிள் மெம்பர் ரைடிங்கா இருந்தது.
ம். ம். ஓ. ம்.
அவ இப்படியெல்லாம் இருந்து கொண்டு வரைக்க அவ தமிழர்கள் இல்லாமல் ஒரு இலங்கையை அசைக்க முடியாத என்ற ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் நினைத்தார்கள்.
ம். ம்.
அப்ப அதை தட்டி எழுப்ப வேணும்னு தான் அவர் வெளிக்கிட்டது.
ம்.
பிற்காலத்துல அரசியல்வாதிகள் அதை பயன்படுத்தி தாங்கள் பதவிக்கு வாரதுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள்.
ம்.
அப்ப சிங்கள மக்களை மேலுக்கு கொண்டு வாரது என்றதை தாண்டி சிங்கள மக்கள் மாத்திரம்தான் என்ற ஒரு கோட்பாட்டுக்கு அது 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 திரும்பிட்டு.
Right, right.
அப்ப நாங்கள் அனகரிய தர்மபாலா சிங்கள மக்களை தட்டி எழுப்புறதுக்காண்டி, சிங்கள உணர்ச்சிகளை கூட்டுறதுக்காண்டி எங்களோட பாரதியார் மாதிரி அல்லது வேறு உணர்ச்சியை கூட்டக்கூடியவர்களாக அவர் செய்திருக்கிறார்.
ம். ம். ம்.
நாங்கள் பார்க்க அவர் ஒரு இனத்துவசியாங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா சிங்கள மக்களுடைய அடிப்படையில அதை அவர்கள் செய்ய வேண்டிய இருந்தது. உங்களுக்கு தெரியும், சிங்கள மக்கள் நிறைய சாதி பாகுபாடு இருந்தது. உங்களுக்கு தெரியுமா, ரொடியா சென்று இருந்தது.
ம்.
அப்படியான ஒவ்விரு இது கண்டி சிங்களவர், கரையோர சிங்களவர் ரெண்டு வேறு பாகுபாடு.
கண்டி சிங்களவர்கள் வித்தியாசம். ம். ம்.
இன்றைக்கு அதெல்லாம் இல்லாமல் பண்ணிட்டினோம்.
ம்.
நாங்கள் இப்போதும் சாதியை காவி கொண்டு திரிகிறோம்.
ஆமாம்.
சரியோ? அது மாதிரி நாங்கள் பிரதேச வேறுபாட்டை பெருசா பேச மட்டக்களப்பா வடக்கத்தியான் ஒவ்வொரு
அநாகரிக தர்மபாலா என்று கதைக்கும் பொழுது இன்னொரு விடயம் நான் அண்மையில் பார்த்தேன். அதாவது அநாகரிக தர்மபாலா வெள்ளையர்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கும் எதிரானவராக இருந்திருக்கிறாரோ என்றார். என்னென்று சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த முஸ்லீம் மக்களுக்கு எதிரான இனக்கலவரத்தின் போது இனக்கலவரத்தின் சூத்திரதார் என்ற ரீதியில் கைது செய்யப்பட்டதாக தமிழ்நாடு கொண்டு சொன்ன அப்படியான செய்தியா இருந்தது.
இல்ல, அவர் அவர் சிங்கள பேரினவாதத்தை தட்டி எழுப்புகிற நேரத்துல இந்த தமிழர்களுடைய வளர்ச்சி ஆங்கிலேயர் ஆங்கிலேயரால் இந்த தமிழர் இப்படியெல்லாம் போக வேண்டி வந்தது.
ம்.
அவர் படிப்புகள் அது இதுகள் எங்களை கையாளுறது இலகுவாயிருந்தது.
ம். ம்.
நாங்கள் எல்லாத்துக்கும் ஓமன்னு சொல்லி போயிட்டோம்.
ம். ம்.
அதே மாதிரி ஓமன்னு சொல்லித்தான் இந்தியாவிலேருந்து ம மலை நாட்டிலே தேயிலை தோட்டத்துக்கு எங்களை எங்களை மக்களை கொண்டு வந்தது.
ம்.
அப்ப அப்ப இந்த மாதிரியான செயற்பாடு அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த கம்பளை கலவரம், அந்த கல கலவரங்கள் எல்லாம் இவர் பின்னணியில் இருந்திருக்கிறார் என்ற இவர்களுக்கு பொறுக்க முடியுதில்லை, பொறுக்க முடியல.
ம். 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 ம்.
ஆஹ் இது எப்படியாவது மாத்தி கொண்டு வரணும். அப்ப இவைகள் வந்து ஒரு ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு சுதந்திர போராட்டத்தை செய்ய வேணும் என்ற நிலைப்பாட்டில் இவர்களால் அதை கட்டி எழுப்ப முடியவும் இல்லை. ஒரு போராட்டம் பெருசா நடத்த முடியும்.
ம். ம்.
அவ ஆங்கிலேயருக்கு அரியணம் கொடுக்கிற விதமா இனக்கலவரம் நடந்தது.
ம்.
நீங்கள் வீரபுரன் அப்பு என்றவரை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ இந்த ஒரு பெரிய ஹீரோ வீரபுரன் அப்பு.
ம். ஆ.
அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருந்தது.
ஆனா இன்றைக்கு இப்ப அவருடைய சித்தாந்தம் கூட இன்றைக்கு தோத்து போச்சுன்னு தான் சொல்லலாம். சிங்கள மக்கள் மத்தியில இந்த சிங்கள ஓன்லி மாறிட்டு இப்ப அவைகளும் வந்து அந்த அதுல இருந்து ரங்கிட்டினோம்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா பொருளாதார மேம்பாடு இது எல்லாத்தையும் முக்கியமானதாக கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை பல்வேறு அரசியல் சூழ்நிலை உருவாயிருக்கு.
சூழல் உருவாயிட்டு. ம் ம்
அப்ப அது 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 இருந்தது. ஆனால் இந்த இவர்களுடைய இந்த எழுச்சியை உருவாக்கி இதுகள் தனிச்சிங்கள சட்டம், சிங்கள ஓன்லி, மற்றது அம் டிஎஸ்என் நாயக்கான காலத்தில் அம்பார பகுதிகளை குடியேற்றம் எல்லாம் செய்து கொண்டு வரைக்கதான் அந்த டிஎஸ்என் நாயக்கா குடியேற்றம் செய்யறதுக்கு உதவியா நின்றது கூட தமிழர்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ம் ம் ம்.
அந்த குடியேற்றங்களை செய்து கந்தளாய் அந்த குடியேற்றங்களை எல்லாம் செய்து கொண்டு வரைக்க அதுக்கு பிறகுதான் தமிழாக்கள் விழிச்சு கொண்டுச்சுன்னா நான் எங்கட இந்த ஃப்ரீ ரைட் சரி வராது, நாங்கள் எங்களோட அடையாளங்களையும் எங்களோட நிலத்தையும் எங்களோட மொழியையும் பாதுகாக்க வேணும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவ வரியினம்.
பாதுகாக்கணும்.
அப்ப அதுல துவங்கினது பிறகு இந்த புதிய அரசியல் சட்டத்தை உருவாக்கி ஜே ஆர் ஜெயவர்தனதுக்கு பிற்பாடுதான் எங்களுக்கு ஒரு தனி ஈழம் வேணும் என்ற ஒரு கோரிக்கையை அது தள்ளி கொண்டு வருது.
ம் ம்
அதான் அந்த பரிணாம வளர்ச்சி என்று பார்க்கலாம்.
ம் ம் ம்
அப்ப சிங்கள பேரினவாதத்தின் அன்றைக்கு நான் சொன்னேன், சிங்கள பேரினவாதத்தினுடைய சிங்கள பேரினவாதம் அவர்ல துவங்கி அது கைகாலெல்லாம் முளைச்சு ஒரு ராட்சத வடிவத்தை எடுக்குது.
ம்
தனிச்சிங்கள சட்டம், தமிழ் மக்களின் பிரதேச குடியேற்றம், மற்ற தமிழ் மக்களுக்கு அரச உத்தியோகத்திலிருந்து ஆக்களை நிப்பா குறைக்கிறது, பத்து பேரை தெரிவு செய்து அதுல தகமை இருந்தாலும் தகமை இருந்தாலும் அவர்களை தவிர்க்கிறது போன்ற காரியங்களை தொடர்ச்சியாக திட்டமிட்டு செய்து கொண்டிருந்தார்கள்.
ம் ம். ஆ. ம் ம்
அந்த இதுக்கு பிற்பாடு இவர்கள் விழித்து எழுந்து அப்ப இதை தாண்டி வரணுமெண்டா பல்வேறு கோரிக்கைகளை எங்களை எங்களுடைய அரசியல் கட்சிகள் வைத்தன.
ம் ம்
தந்தை செல்வாண்ட காலத்துல பிறகு தனி எங்களுக்கு ஒரு ஈழம் வேணும் என்ற கோரிக்கை வட்டுக்கோட்டை தீர்மானத்துல வருது.
ம்
அப்ப இப்ப ரெண்டு பக்கமுமே இதை பற்றி திரும்ப ஆறுதலா இருந்து யோசிச்சு பார்ப்போம். இங்க எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் ஒரு சமாதானத்துக்கு வர வேணும் என்ற ஒரு நிலப்பாடு ஒரு ஒரு சிலருக்கு இருக்கு. அப்ப அவர் அதனுடைய ரியாக்ஷன், அதனுடைய எதிரொலி தான் குறிப்பாக அநகரிய தர்மபாலானுடைய சிங்கள எழுச்சியினுடைய எதிரொலி தான் தந்தை செல்வாவினுடைய வட்டுக்கோட்டை தீர்மானம்.
ம் ம். Right right.
அப்ப அப்ப அந்தந்த காலத்துக்கு அது தேவைப்பட்டதாக தான் இருக்கிறது.
இது இதே இதையொட்டி இன்னொரு கேள்வி என்னிடம் வருகிறது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இப்ப சிங்கள மக்களை விழிப்படைய செய்ய வேண்டிய அல்லது சிங்கள மக்களின் இருப்பு, அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பண்பாடுகளை வந்து உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டுக்கோப்பிற்குள் கொண்டு வர வேண்டிய நிலைப்பா நிலையில் அன்றைய சூழல் இருந்தது. அதனால் அநாகரிக தர்மபால அப்படியான விடயங்களை முன்னெடுத்தார். அது இன்று ஒரு வெற்றி அளித்திருக்க ஒரு ஒரு விஷயம். அதாவது நீங்கள் சொன்னது போல அந்த இனவாதம் கதைப்பது அடிபட்டு போயிருந்தாலும் இந்த பொருளாதார நிலையில் அவர்களுக்கான ஒரு கட்டுக்கோப்பு உருவாகி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அந்த கண்டிய உடையை இப்பொழுது முழு சிங்கள மக்களும் பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த கண்டியுடைய கண்டிய உடை அணிவார்கள். ஆனால் தமிழர்கள் அவர்களுடைய பாரம்பரிய உடை வேட்டி சேலை என்று சொல்லிக் கொண்டு இருந்து விட்டு தற்பொழுது பார்த்தால் இந்த வட இந்தியர்களின் உடைகளை அணிவது என புதிய புதிய உடைகள் போய்கொண்டிருக்கிறார்கள். சிங்களவர்கள் அந்த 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 கட்டுக்கோப்புடன் இருக்கார்கள். திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த கண்டிய உடை தான் அணிவார்கள் எல்லா சிங்களவர்களும். அப்படி பல விடயங்கள். இப்ப நான் அண்மையில் இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அந்த தீபாவளி கடந்த ஆண்டு நினைக்கிறேன், இந்த தீபாவளி சாரி ஏப்ரல் மாதம் அவர்களுடைய பிற அவர்களுடைய அந்த இந்த நியூ இயர் புது புது வருடம் நினைக்கிறேன்.
மே
அந்த நேரம் அந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து பலகாரம் சுடுகிறார்கள். எல்லாம் குடும்பமாக இருந்து பலகாரம்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு அது ஒரு அந்த பண்பாடு எங்களிடம் இருந்தது. எல்லா பண்பாடுகளும், அதாவது எங்கள்கிட்ட இருந்த பண்பாடுகள் எல்லாம் இப்ப எங்களிடமிருந்து இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் சேர்த்து, அதாவது அங்காங்கே வேற இனங்களிடமிருந்து வேற இடங்களிலிருந்து எடுத்த பண்பாடுகளை தமது பண்பாடு என்று வரையறுத்து அதை ஒரு அதை பின்பற்றுகிறார்கள். இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, அது நீங்கள் அந்த சிங்களவர்கள் திருமணம் அந்த போர்வ செரிமனி என்று அது அதை அந்த வடி அழகாக அதை செய்வார்கள்.
ம் ம்
கண்டி ராச ராஜ ராஜ சிங்கனுடைய உடுப்பு ஆம்பளை போடுவார், இதை போட்டு அதை அதை செய்கிறார். அவர்களுக்கு அவர்களுக்கு த அவர்களுக்கு எப்பொழுதும் ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை ஒன்று இருந்ததுன்னா, ஒரு சிறிய தீவு, உலகத்திலேயே சிங்களவர்கள் வாழுகிற ஒரே ஒரு நாடு இலங்கை தான்.
ம் இலங்கை. ம்
அதிலேயும் வந்து பார்த்தீங்கள் என்றால் நடுவில் த தம் மலையக தமிழர்கள், வடக்குல வடமாகாண தமிழர்கள், கிழக்குல தமிழர்கள் என்று சொல்லிக்க, அந்த உங்களுக்கு தெரியும் தானே, துட்டகாய்மெனு நான் காலம் நீட்டில்லாத என்று படுத்திருக்கிற ஒரு கதைன்னு சொல்லிவினம் இல்லை.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி சூழ்நிலை எல்லா சிங்களவர்கிட்டையும் இருக்கு.
ம் ம் ம்
சரியா? அப்ப இவர்களுக்கு அப்ப அந்த தாழ்வு மனப்பான்மை சில வேளையில நிறைய உதவி செய்யும், முன்னேற்றத்துக்கு காரணமாக கூட தாழ்வு மனப்பான்மை இருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
அதை தாண்டுறது விதத்துக்கு தான் இவங்க தங்களோட கலாச்சாரத்தை, தங்களோட மொழியை, நீங்கள் எங்களுடைய சிங்களவர்களுடைய அரசியல் செவ்வியலை நீங்கள் கேட்டு பாருங்கள், சுத்தமாக சிங்களத்திலேயே பேசுவார்கள்.
ம் உண்மை உண்மை.
நாங்கள் எங்களோட தமிழாக்களை, எங்களோட தமிழ் யூடியூபர்ஸை எடுத்துக்கொள்வோம், அவர்கள் செமையா இருக்குன்னு சொல்லுவார், சொல்லி வேலை இல்லை என்று சொல்லுவினோம்.
ம்
ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் பதிவு செய்யப்பட்டது, பதிவு செய்ய அவர் மூன்று கொலைகள் பதிவு செய்யப்பட்டன என்ற மாதிரி மொழியை பிழையாக பயன்படுத்துறது.
ம் பயன்படுத்துவது
அதில் ஒரு பெருமையுமே அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு எவ்வளவு அதுக்கு பேர் என்ன, பார்வையாளர் கிடைக்கிறதுன்றதுதான் நோக்கமா இருந்தது.
நோ நோக்கம்.
மொழியை பிழையாக பயன்படுத்துறது தேவையில்லா.
ம்
தமிழ்ல அழகான வார்த்தை இருக்கிறதா, சிறப்பாக இருந்தேன்னு சொல்ல தெரியாது, செமையாக இருந்தேன்னு சொல்லுவோம்.
ம் ம்
அது பரவலாக எங்களுடைய இதுகளிலே இருக்கிறது.
ம் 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 அது தென்னிந்திய தாக்கம் என்று சொல்லலாம்.
சிங்களவன் அப்படி செய்ய மாட்டான்.
தென் தென்னிந்திய சினிமா அதன் ம் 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 அ- அதாவது நாங்கள் ஒரு தனித்துவத்தை பேணுவதிலிருந்து தவறி வருகிறோம்.
எந்த எந்த தாக்கமா இருந்து தென்னிந்தியாவில் இது மோசமா இருக்கு, அது எங்களுக்கு தொற்றி வருகிறது. அப்ப அந்த அந்த தனித்துவத்தை பேணுவதே இல்லை, தனித்துவத்தை பேணுவதே இல்லை.
ம் ம்
இந்த உதாரணம் அந்த அந்த பேணுவதை நாங்கள் இதை பற்றி நீங்கள் இன்னொரு இன்னொரு இடத்துல நாங்கள் இதை பற்றி பேசுவோம். எப்படி எங்களுடைய அடையாளங்களும் தனித்துவமும் பேணப்படாமல் நாங்கள் விட்டுட்டு தனிய தேசியம் மாத்திரம் பேசி கொண்டிருக்கிறோம் இல்லோ.
ம் ம். நான் உண்மையா நான் இதுதான் இதுதான் இங்கு சரியா நடத்திற்கு வந்து விட்டோம் என்று நினைக்கின்றேன். இவ்வளவு அதுதான் தேவைப்படுகிறது. தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று அஹ், சொல்லுகின்றோம். தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு வரையறை, அது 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 கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள், அந்த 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 எல்லையை அஹ், அந்த எல்லையை வரையறுக்காது எங்கெங்கோ போய் கொண்டு எதை எதையோ செய்து கொண்டு இருக்கின்றோம் என்ற மாதிரி. அஹ்,
அதுல நிறையவே இருக்கிறது. பொதுவா அந்த வரலாற்றை நாங்கள் தமிழர்களுடைய வரலாற்றை நாங்கள் ராஜராஜ சோழன் என்ற காலமாக இருந்தாலும் சங்கிலி என்ற வரலாறாக இருந்தாலும் இந்த தமிழர்களுடைய வரலாற்றை நாங்கள் பெருமையா பேசி கொண்டிருந்தாலும் தமிழர்களுடைய வரலாற்றிலே நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம், ஒரு காலகட்டத்திலேயும் அந்நியர்களுடைய தலையீடு வந்து எங்களுடைய மொழி மொழியின் அதை மொழியை சேலஞ்ச் பண்ற மாதிரி சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துச்சுன்னா, அது மாத்திரமில்லை, இப்ப நாங்கள் எங்களுடைய தொல்காப்பியம் திருக்குறள் எல்லாம் தாங்கடையால் தான் எழுதின என்று சொல்லிவினோம்.
ம் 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 ம்
தமிழர்களுக்கு இலக்கணம் படிப்பிக்கிறதுக்காக
ம்
அகத்தியரை சிவன் அனுப்பினதாக கதை சொல்லி வடக்கே இருந்து, அதாவது அகத்தியர் வந்த காலத்துல சமஸ்கிருதத்துக்கு இலக்கணமே இல்லை, தங்கட மொழிக்கு இலக்கணம் இல்லாத இருக்கிற நேரத்துல அகத்தியரை அனுப்பி தமிழுக்கு இலக்கணத்தை சேர்த்த மாதிரி எல்லாம் கதையெல்லாம் சொல்லி அதை நம்புறதுக்கும் பரப்புறதுக்கும் எங்களுடைய ஆட்கள் இருக்கணும்.
ம் ம்
அதுதான் அந்த பெரிய க இப்ப அவங்கள் திணிக்கிறது வேறு, இது எல்லாத்தையும் நம்பி இது எங்களுக்கு திருப்பி ஊட்டுற செய்திகள் இருக்கல்ல.
ஆமா. ம் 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 ம்
அப்ப எப்படி நாங்கள் சைவ சைவம் என்று சொன்ன நாங்கள் சைவ வழிபாட்டிலே இருந்து இந்துவாக மாறினோம்.
ம் ம்
எப்படி எங்களோட கோயில்கள்ல எல்லாம் சமஸ்கிருதத்துல பூசைகளை வைக்கிறோம்.
ம் ம்
எங்களோட திரு இப்ப நீங்க ஒரு விஷயத்தை சொன்னீங்க, இது ஒரு முக்கியமான விஷயம். சிங்களவர் கல்யாண வீட்டுக்கு தங்களுடைய ராசாவினுடைய உடுப்பை அணிந்து செய்கிறார்.
ம்
அது மாத்திரமில்லை, அவர்களுடைய கல்யாண வீட்டுக்கு நடக்கிற முழு நடவடிக்கைகளும் சிங்கள மொழியில தான் இருக்கு.
ம் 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 ம்.
சரியோ, வேற எந்த மொழியை அவர்கள் பாவிக்கிறேன்.
இப்ப அன்றோ அவர்கள் இறுதியாக கனடா வந்திருந்த பொழுது கூட அஹ், முழுக்க முழுக்க சிங்களத்தில் உரையாற்றினார். எங்களோட எங்கடையாக அங்க போயிட்டு அவர் அஹ், தமிழ் ஒரு வணக்கமாவது சொல்லியிருக்கலாம் என்று சொல்லி ஆதங்கப்பட்டதை நான் பார்க்கிறேன்.
அது ஒருவருக்கு ஒரு ஒரு அவர் அவர் அது எனக்கு கூட அது ஒரு விமர்சனம், அதை நான் விமர்சிக்கக்கூடிய ஒரு விடயம்தான்.
ம் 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 ம்
ஏண்டா அவர் எங்களை அணுக வந்தால் எங்களை எங்களை கிரீட் பண்ணக்கூடிய, எங்களை வாழ்த்தக்கூடியதாக அவர் இருக்க வேண்டும்.
ம் ம் ம். அதான் இதற்கு முதல் நீங்க சொன்னதை அவர் கடைபிடித்திருக்கார்.
அதை
அதாவது தங்கள் மொழி அதன்
தங்களோட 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 மொழி ஆளுமை உள்ள மொழி.
ம் ம்
நீங்கள் பாருங்க, புத்தவிக்கு இருந்தால் ஐயர் அல்லது சேர்ச்சில் இருந்த ஃபாதர் வந்து அவர் ஒழும்ப மாட்டார், அவர் இருப்பார்.
ம் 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 ம்
இவியல் எல்லாரும் அப்படித்தான் போவினோம். இதை நாங்கள் நிறைத்தனம் பார்த்துறோம்.
பார்த்திருக்கிறோம்.
அவ அது தங்களுடைய நிலநாட்டு. ஆனா நாங்கள் என்ன செய்கிறோம், சமஸ்கிருதத்தை கோயிலில் கொண்டு வந்து வச்சு பூசி ஆக்குறோம்.
ம் ம்
இன்றைக்கும் தமிழ் தேசியம் என்று பேசுகின்றவர்கள் அது தொடர்பாக இருக்கக்கூடிய கோயில்கள் கூட அல்லது வரக்கூடிய மாதம் ஜனவரி மாதம் தமிழ் மரபு திங்கள் கனடாவிலே எல்லாம் பெருசா கொண்டாடுவினம்.
ம். ம். ம்.
இத இந்த கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய போலித்தனம் வேறு ஒன்றுமே இருக்காது.
ம்.
ஏனென்று சொன்னால் சில சமயம் அந்த பாட்டுகளை கூட சங்கீத ஆசிரியர்கள் நடனங்கள் கொண்டறிவினோம், அதுல தெலுங்கு கீர்த்தனங்கள் எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அப்ப இது தமிழர் மரபு திங்கள் அது அதுக்குள்ள வந்துடு.
ம்.
ஏனென்றா பலருக்கு தெரியாது இது தமிழோ தெலுங்கு உண்டு.
உண்மதான்.
பல விடயம் இருக்குல்ல. இப்ப நான் கூட என்னுடைய மகளுக்கு நளாயினி என்று பேர் வச்சேன்.
ம். ம். ம்.
அப்ப ஒரு நாள் ஒரு ஸ்காப்ரோ சிவிக் சென்டர்ல இந்த மொழி தொடர்பான ஒரு கூட்டத்துல நான் சொன்னேன், நான் நான் என்னுடைய மகளுக்கு நளாயினி என்று பேர் வச்சேன். அப்ப நக்கீரன் ஐயா சொன்னார், நளாயினி தமிழ் பேர் இல்லை என்று.
ம்.
ஏனென்றால் பாருங்க, நான் இவ்வளவு வயசாகியும் நளாயினி என்றது ஒரு தமிழ் பேர் என்று நான் நினைச்சு கொண்டிருந்ததை நக்கீரன் ஐயா சொன்னால் அது தமிழ் பேர், அது வடமொழியிலிருந்து வந்தேன்.
ம்.
அப்ப ஆனால் அது தமிழ் இலக்கியத்தில் அந்த பேர் வந்துட்டபடியா நாங்கள் அதை தமிழ் பேர் என்று எடுக்கிறோம்.
ம்.
அப்ப எங்க எது தமிழ் எது தமிழ் இல்லை என்றதே எங்களுக்கு தெரியாது.
ம். ம். உண்மதான்.
அதை சொல்லி தர்றதுக்கும் ஆள் இல்லை. அப்ப இந்த இப்ப நீங்கள் அப்ப தமிழ் தேசியம் என்றது வந்து ஆஹ் எப்படி வடிவம் வடிவமா வந்துட்டுதுண்டா, ஒரு எல்லையை போட்டு இதுக்கு இங்கால இருக்கிறதெல்லாம் தமிழ் தேசம், அங்கால இருக்கிறதெல்லாம் சிங்கள தேசம் என்று சொல்லி விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
சோ. ம்.
ஆனா அப்படி அல்ல.
ம்.
இந்த இந்த எல்லை இல்லாமலே நீங்கள் தமிழ் தேசமா வாழ முடியும்.
ம்.
அந்த எல்லை இப்ப உதாரணமாக இங்கே கனடாவில் குபெக்கில் வர்த்தக நிலையங்களுடைய விளம்பர பலகைகள் யாவும் கண்டிப்பாக பிரெஞ்சில் இருக்க வேணும்.
ம். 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 ம்.
இது கனடா தேசத்துக்குள்ள நடக்கிற விஷயம்.
ம். ம்.
கனடா ஆங்கிலமும் அதுவும் இரண்டும் ஒரே மொழி, இரண்டும் சமமான அந்தஸ்தை பெறுது.
ம். ம்.
அவர்கள் அதை செய்கிறார்கள்.
ம். ம்.
அவர்கள் தங்களுடைய கலாச்சார பாரம்பரியங்களை பேண முயற்சி செய்கிறார்கள், அதை செய்கிறார்கள்.
ம்.
அப்ப அங்கே எல்லை கோடு ஓட்டு பிரிச்சு விட இல்லை.
ம்.
சரி, அப்ப அந்த கலாச்சாரங்களை பேணக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அப்ப தமிழ் தேசம் என்றதை வந்து மற்றது எல்லாத்திலையும் கோட்டையை விட்டுட்டு, சரி, எங்களோட மதம் தொடர்பான எடுத்துக்கொண்டா இப்ப நான் சொன்னதான் பேர்ல வர்ற சிக்கல்.
ம். ஆமா. ம்.
ஆனபடியா தான் பிற்காலத்துல நான் அது தெரிஞ்சு விளங்கினபடியால் பிற்காலத்துல எங்களுக்கு பேர பிள்ளைகளுக்கு நல்ல அழகான தமிழை உரைச்சு பார்த்து இதை சரியான தமிழான்னு தேடி பார்த்து அதை நாங்கள் வைக்கிறோம்.
வைக்கணும்.
அந்த சிறிய பேர்களாக வைக்கிற பழக்கம் இப்ப பல பேர் அதை செய்கிறார்கள்.
ம். சரிம்மா.
பல இளம் கனேடிய தாய்மார்களும் தகப்பன்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அழகான அளவான தமிழ் பேர்களை வைக்கிறார்கள்.
ம். ம். தமிழ் அளவான தமிழ். ம்.
ஒரு அயன் என்ற பேர் இருக்கு, மற்றது வியன் என்ற ஒரு பேர் கேள்வி, வியன் நல்ல ஒரு பேர்கள், அப்படி நல்ல பேர்.
வியன். ம். ம்.
எங்களோட வீட்லயே ஒரு ஒரு எழில் இருக்கிறார், ஒரு தீரன் இருக்கிறார், அப்படி தமிழ் பேர்களை வைக்கக்கூடிய வாய்ப்பு.
ம். ஆ.
இதை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டும்.
உண்ம, உண்ம.
அப்ப எங்கட மொழி இந்த அடையாளங்கள் என்று நாங்கள் சொல்றது வந்து இந்தியாவிலே மேற்று மொழிகளுடைய கலப்பு, தமிழ்நாட்டிலே வேற்று மொழிகளுடைய கலப்பால தமிழ் அங்கே ஒரு சிக்குப்பட்டு போய் சீரழிஞ்சு கொண்டு இருக்கு.
ம். ம், ம், ம்.
எந்த ஒரு தரம் இப்ப தமிழ்நாட்டிலேருந்து வாரவே ஒரு தரம் சாப்பாடு அல்லது உணவு என்று சொல்றேன், ஃபுட்டு வேண்டான்னு சொல்றாங்க. ஃபுட்டு சாப்பிட்டியா, டின்னர் சாப்பிட்டியாண்டா, நீங்கள் பள்ளிக்கூடம் படிச்சீங்களா கல்லூரியில படிச்சீங்களாண்டா, அவ ஸ்கூல் படிச்சியாண்டா கேட்கணும்.
ம்.
அந்த அந்த மாதிரி மொழியை அப்ப சிங்களவர்கள் அதுல வெற்றி அடைஞ்சிருக்கிறார்கள்.
ம். ம், ம்.
தங்களுடைய மொழியை பயன்படுத்தணும், சுத்தமான சிங்கள பேரெல்லாம் வச்சிடுவாங்க.
ம், ம், ம்.
சரியா?
இ- அ- கட- அவர்கள் கையெழுத்து கூட ம- சிங்கள மொழியில் தான்.
சிங்களத்துல வைக்கிறாங்க. அப்ப எங்களுடைய பாரம்பரியங்களை நாங்கள் மேம்படுத்துவதில்லை.
ம்.
கோயில் சரி, எல்லா கோயில்களும் இன்றைக்கு ஒரு வருமானத்தை திரட்டுறதாக இருக்கிறது.
ம். ம்.
எங்களோட மொழி தொடர்பான சிங்கள விகாரைகள் சிங்கள மொழி தொடர்பான வலு அக்கறையாக இருக்கிறார்கள்.
இது ஒரு ம்.
அவர்கள் தங்களுடைய உச்சரிப்பு,
இல்ல சிங்கள ம- அதாவது பௌத்தம் மாத்திரமல்ல, பௌத்தம் பௌத்தர்கள், அடுத்தது வந்து பௌத்தர்கள் வந்து அவர்களுடைய மொழி, அது அவங்களுடைய எங்களை ச- ஏ- ம- ஏ- ஏனைய மதத்தவர்கள் க- கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய இதுல வந்து அவங்களோட கிறிஸ்தவ சம்பந்த விடயங்கள், அவங்களோட ஒழுக்க நெறிகள் சகலதையும் போதிக்கிறார்கள். முஸ்லிம்களும் அதே மாதிரி. ஆனால் எங்கட கோயில்ல வந்து எங்கட பூசை செய்கிறவர்கள் இவர்களும்
அவர்கள் இரண்டு அவர்கள் சமஸ்கிருதம் தான் நாங்கள் பெரியசு.
ம், ம்,
அப்ப இந்த இந்த அப்ப நான் என்ன சொல்றேன் என்றால், கோயில்கள் பௌத்த மடங்கள் சிங்கள மொழியை வளப்படுத்துறதுக்கு அவர்கள் மற்ற சிங்கள மொழி பிழைச்சு போவா இருக்கிற அரணாக இருக்கிற அவங்களாம்.
ம், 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 இல்ல. ம்,
சிங்கள மொழி பிழைச்சு போகக்கூடாது, சிங்கள மொழி வலுவாக தொடர்ச்சியாக வளர்ச்சி அடையணும், கலை சொற்களை உருவாக்க வேண்டும், புதிய புதிய கலை சொற்களை உருவாக்கி சிங்கள மொழி வளர வேணும் என்று சொல்லி பௌத்த மடங்களே அதை செய்யுது.
ம், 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 ம்,
எங்கட கோயில்களை என்னத்தை செய்யணும்?
ம், இது ம்,
எங்கட கோயில்கள் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்யும், விளங்குதோ?
ம், ம், ம்,
அப்ப இந்த நிலைப்பாடுகள்ல இருந்து அப்ப எங்கட தேசியம் என்றது எங்கே அடிபட்டு போகுவாங்க? உனக்கு என்னத்துக்கப்பா தேசியம்?
ம், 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 ம்,
ஆஹ் உண்ட மொழியை உன்னால பேச. அப்ப ஒரு தேசியம் என்ற இனத்துக்கு ஒரு முக்கியமான கூறுகள்ல மொழி, நிலம், பொருளாதாரம் இதெல்லாம் இருக்கிறது.
ம், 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 ம்.
சரியா? அவைக்கு அவை பின்பற்ற ஒரு கலாச்சாரம், அவை வந்து பாரம்பரியம் ஒன்று இருக்கு.
ரைட் ரைட்.
இது அஞ்சு இது இதில் சொல்லுவினம் இல்லை.
ம், ம்,
அப்ப எங்களோட பாரம்பரியத்தை நாங்கள், நீங்கள் ஒரு முக்கியமான விடயம் சொல்லி நாங்கள் வட இந்திய உடுப்புகளைத்தான் போடுறோம்.
ம், ம்,
ஆஹ் சுடிதார் அதுகளை நாங்கள் போடுறோம்.
ம், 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 ம்,
அப்ப அந்த அந்த நிலைப்பாடுகள்ல அதுகள் எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கொண்டு அப்ப எங்களோட கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற இதுகள் வந்து எங்க நாங்கள் பயன்படுத்துறோம் என்றால் கனடாவில் நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு மாதம் தான் அதை பயன்படுத்துவோம்.
ம், ம்.
அது வந்து தமிழ் என்ன மரபு திங்கள்ல அதுல எல்லாரும் அதை போடுவினம், போட்டுக்கொண்டு வருவினம்.
மரபு திங்கள். ம்,
அப்ப இந்த இந்த ஒரு கால் ஒரு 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 விழாவுக்கு போயிருந்த நேரம் எனது மகள் அந்த விழாவுக்கு வந்திருந்தா.
ம்.
வந்தபோது அவ வேலைக்கு போனபடியால் வேலையிலிருந்து வந்த கனடாவில் வேலை போட்டு வந்த வேலைக்கு போட்டிருக்கிற ஜாக்கெட் வேலை ஒரு வேலை ஆஃபீஸுக்கு போன ஒரு ஆள் வந்திருக்கு.
ம். ம்.
அப்போ ஒருவர் வந்து அவருடைய துணைவியாரோட வந்து அவர் கேட்டார், பிள்ளை நீ வரைக்க எங்கட கலாச்சாரத்துக்கு ஏற்ற உடுப்பு போட்டு கொண்டு வந்திருக்கலாம் தானே என்று சொல்லி போட்டு சொன்னார்.
ம். ம்.
பார், என்னுடைய துணைவியார் போட்டு வந்திருக்கிறான்னு சொன்னார்.
ம்.
அப்ப என்னுடைய மகள் சொன்னால், நான் போட்டிருக்கிறதும் வெளிநாட்டாக உடுப்பு, அவ போட்டிருக்கிற வெளிநாட்டு உடுப்பு என்று அவ சுடிதார் போட்டிருக்கான்.
சுடிதார் போட்டிருக்கா.
சரியோ? அப்ப இதுல இந்த மாதிரியான அப்ப எங்களுக்கு இது எங்கட கலாச்சாரம் எங்கட பண்பாடு.
ம்.
அப்ப சீலை உடுத்திருந்தால் அவர் அவர் சொன்ன நியாயம் சரியா இருந்திருக்கு.
ம். ம். ம்.
ஆனா அங்கேயும் அங்க புலதான்.
ம்.
அப்ப எங்கடைய அவங்கடைய எங்கடையா நினைச்சதும் எங்கடைய அவங்கள்ட்ட கொடுத்து நாங்கள் எங்கட அடையாளங்களை நாங்கள் சிதைக்கிற வேலை இருக்குல்ல.
ம். ம்.
இந்த கோயில்கள் கோயில்களும் இந்த சோசியல் மீடியாவும் இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துல தமிழ் மொழியை இன்னும் மட்டம் தட்டி கொண்டு தான் இருக்கு.
ம்.
இந்த சோசியல் மீடியால வர்ற தமிழ் மொழி தமிழ் மொழியினுடைய பயன்பாடு இருக்கு இல்லை, அதை போல கேவலமான தமிழ் மொழி பயன்பாட்டை நீங்க பார்க்கலாம்.
கேவலமா. ரைட்.
இந்த தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு மீள் ஆய்வு தேவைப்படுது.
ம். ம்.
தமிழ் தேசியம் இன்றைக்கு இயங்கு பொறியா இல்லை.
ம்.
எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் அடையாளங்களை காவுறது தனி தமிழ் தேசியமாக பலர் நினைக்கிறார்கள்.
தமிழ். ம்.